அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அகால நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாயே, அம்மா.
அம்மா தாயே, உலகத்தை காப்பவளே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆதிபராசக்தி, லோக மாதா, அன்னை பொரா சூத்தி.
ம். அண்ணா பராசக்தி பராசக்தி பராசக்தி.
அன்னை பராசக்தி டாடி,
இப்படிதான் ஒளிர் புற மென்டல் மாதிரி என்னது?
அன்னை பராசக்தி.
அன்னை பராசக்தி, லோக மாதா, சூத்துக்காட்டு மாரியாத்தா.
ஏய், ஊத்துக்காட்டு
ஊத்து காட்டுடா.
ஆ ஊத்துக்காட்டு எல்லையம்மா, என்ன அன்னதானா பருப்பே.
மாரியாத்தா. ஏய்,
அன்னதான பிரபுவேடா, அன்னதான பிரபுவே.
அன்னதான பிரபு வேடா.
பிரபா ரஜினியா வேலையை பாருங்க.
ஏய்,
எங்க ஊர்ல நாங்க நூத்தி ஐம்பது பேர் மாலை போடுவோம்.
ஆ
அண்ணன் நூத்தி ஐம்பது பேர்ல குருசாமி என்னதான் தேர்ந்தெடுப்பாரு.
உன்னை
ஒன்னியா?
அடே அவன்லாம் ஒழுக்கலா பசங்க, பீடி பிடிக்கிறதும் ஆன்ஸ் போடத்தும்,
ஆ
ஆ
அவன்லாம் ஒழுக்கலா பசங்க, நீ தான் ஒழுக்கமான பையன்டா.
ஆ
காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நான் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தாமத்தட்டு கழுப்பு ஏற்றி வச்சுட்டு அப்போ மைக் எடுத்து பாடுவேன் நான்.
ஆ ஆ நீ
அன்னதான பருப்பே.
அன்னதான பிரபுவாடா.
அப்போ அப்போ காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஒரு பாட்டு பாடுவேன் நான்.
அட வாயில வசம்பு போட்டு தேய்க்கா. என்ன பாட்டு?
எட்டு மணியா?
அப்போ சாமியார்லாம் குளிரில் குளிச்சிருந்தாலும் தெம்பா குளிப்பாங்க நான் பாடும்போது.
ஆ
சபரிமலைக்கு நாங்கள் நூற்றி ஐம்பது மாலை போடுவோமே.
நீதான்.
அப்போ பக்தி பாட்டு நான் தான் பாடுவேன்.
ஆ
நீதான் பாடுவ.
அந்த குளிரில் சாமியார்லாம் நல்லா தெம்பா இருப்பாங்க.
என்ன பாட்டு?
ஓம் ஓம் எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாடா
ஆஹா, இனிமையான தொண்டைப்பா.
இந்த ஓம் ஓம் சொல்லும் போது எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாடா ஆமாடா. ஆ ஆமாடா, வாய சிலுக்குதுடா.
ஓம் ஓம் ஐயப்பா, ஒன்பது இட்லி வையப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாம்பார் கொஞ்சம் ஊத்தப்பா, ஓம் ஓம்.
மூஞ்சி பத்தியா? படா.
நல்லா நல்லா ஒன்பது இட்டு பத்து திரும்பி வயித்த பாருங்க.
ஆ ஐயா, நீங்க பாடுங்க. ம்.
அன்னையே அம்மா தாயே ஆதிபராசக்தி அம்மா, ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உனை பணிவோம். ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் ஓம் சக்தி தாயே.
ஏ பையனுக்கு நோய் நொடி இல்லாம ஆபத்து இல்லாம குறை இல்லாம நீ தான் பாதுகாக்கணும் அம்மா தாயே. இல்லாண்ட கொடி அம்மா லோகமாதா பரமேஸ்வரி.
காஞ்சி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, காஞ்சி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, பாட்டி என்ற பெயர் நீ படைத்தாயே,
நீ படைத்தாய்
காமாட்சி என்ற பெயர் நீ படைத்தாயே, என்னாலும் உன்னை பணிவோம், என்னாலும் உன்னை பணிவோம், நீ அருள்வாயே. ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே.
மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, மீனாட்சி என்ற பெயர் நீ படைத்தாயே.
ஆ
நீ படைத்தாயே,
மீனாட்சி என்ற பெயர்
நீ படைத்தாயே.
என்னால உன்னை பணிந்தோம் நீ அருள்வாயே.
தாயே. ஐயா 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 ஐயா, இங்க வாங்க. நீங்க கௌரவ செஞ்சீங்க.
என்னடா கையில? ஆமா,
சிலைக்கு முன்புறம் இந்த அழகான பெண் குழந்தை கிடைச்சதுங்க.
அழகான பெண் குழந்தையா?
எங்க கிடைச்சது?
பெண் குழந்தை சிலைக்கு முன்புறம்
சிலைக்கு முன்னால் இந்த குழந்தை கிடைச்சதா?
இந்த குழந்தை கிடைச்சது.
ஆடேடி பாத்தீங்க, ஆண்டவன் கடாசத்துல,
ஆஹா,
ஏய், ஆண்டவன்
ஆண்டு கடை சுத்துங்க.
ஆண்டவன் கடாட்சத்தில் இருக்கிறாங்க.
கடாட்சத்தில்.
ஆமா
ஆமாங்க
என்னடா இது?
ஆமா ஆமா, ஓடுற ஓடுற ஓடுற
போனவனை என்ன ஆளக்கானா?
வருவோம் வருவோம்.
ஐயா, பாருங்க, சிலைக்கு பின்னால் இந்த குழந்தை கிடைச்சதுங்க.
பெண் குழந்தையா?
சிலைக்கு பின்புறமாக,
பெண் குழந்தையா?
ஆமாங்க, ஆமாமா
பெண் குழந்தை. அடடாடாடா,
பாருங்க,
சிலைக்கு முன்பதாக ஒரு பெண்.
எவ்வளவு அழகாக இருக்கின்றது பாருங்க.
ஏண்டா சிலைக்கு பின்பதாக ஒரு குழந்தை?
சிலைக்கு முன்னால் ஒரு குழந்தை.
ஆமா, இந்த
இது ஆண் குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தையா பாருங்க.
டேய் எப்படி அது?
பெண் குழந்தை, பெண் குழந்தை.
இரு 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 இரு. சரி, ஏண்டா யாரோ ஆலயத்தில் கொண்டு வந்து.
ஐயா, இதுவோ ஆலயம். இந்த ஆலயத்தில் ரெண்டு பெண் குழந்தை.
ஆமா,
ஆமா, யார் குழந்தை இது?
யாரது?
ஆச்சரியப்படுகின்றாயா? ஆச்சரியப்படாதே. எம்மையை நினைத்து நாற்பத்தி எட்டு நாள் கௌரி பூஜை செய்ததால் எமது அம்சமாகவே இரு பெண் குழந்தையை உருவாக்கினேன். சிலைக்கு முன் பிறந்த குழந்தைக்கு பெயரோ உன் மனைவியின் பெயர் ரேணுகா. இக்குழந்தைக்கு ரேணுகாம்பாள் என்று பெயர் வழங்கட்டும். சிலைக்கு பின் பிறந்த குழந்தை பெயரோ சாமுண்டி என்று பெயர் வழங்கட்டும். அக்கா தங்கைகளாக உலகம் போற்று உத்தமையாக வாழ்வார்கள். போய் வாருங்கள்.
ஆகட்டும்.
ஐயா,
அந்த உலக நாயகி உலகம் காக்க உத்தமையை வணங்கியதால் எங்களுக்கு பிள்ளை என்று இந்த குழந்தைகள் சிலைக்கு முன்பதாக கிடைத்த இந்த குழந்தைக்கு ரேணுகாம்பாள்,
ஆமாங்க, இரண்டு குழந்தை கிடைச்சதுங்க. ஆமா ஆமா.
வாழ்க வாழ்க.
ரேணுகாம்பாள், ரேணுகாம்பாள்.
வாழ்க.
சிலைக்கு பின்புறமாக கிடைத்த இந்த குழந்தைக்கு சாமுண்டி,
ஏ
ஆ சாவு மூஞ்சி,
சாமுண்டி.
ஏய் ஏய், சாவு முஜா.
சாவு மூஞ்சி.
ஏடா தூங்க மூஞ்சி.
டேய், சாமுண்டிடா, சாமுண்டி. சரி, எங்க?
குழந்தையே கிடைக்காத உங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குது.
ஆமா ஆமா ஆமா,
இந்த இன்பமான நேரத்துல நாட்டு மக்கள் இனிப்பா சக்கரை வாரி கொடுக்கணுமே.
வாரி குர்ரா, வாரி குர்ரா.
வாரி குடு. வாரி வாரி வாரி.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க, சக்கரை சக்கரை சாப்பிடுங்க, சக்கரை சக்கரை.
என்ன டேய் சக்கரை வாரி இறக்கிறா?
டேய், சக்கரை கையில கொடுப்பாங்க.
டேய் கையில் கொடுப்பாங்களா வாரி இறப்பாங்களா? அப்படி சக்கரையா என்ன யூரியா போடுறா?
என்னப்பா நீ பேசுற பேச்சு? எவ்வளவு கூட்டம் உக்காந்துங்குது.
ஆமா
நான் இறங்கி புடி புடியா அள்ளி கொடுத்தா பொழுது வெடிச்சு போடும்.
அப்படின்னா
அதான் சர்க்கரை வேற யாசின்னு வச்சுக்க, வாய் திறங்க வாயில போய் சர்க்கரை விழ போகுது.
ஆ விழ போகுது.
அப்படி சர்க்கரை வாயில விழலன்னு வச்சுக்க, கீழே வீந்துங்க அந்த தூங்கி எழுந்து போகும்போது காலில் தட்டுப்பட பொறி வாயில போட்டு போவாங்க.
ஆ சக்கரை அது எந்தெந்த பெருசு இருக்கும் அப்படியே காலில் போடும்.
சக்கரை
ஏன் இப்படி சண்டை போட்டு கிடக்குண்ணா இப்படி செய்யலான்றேன்.
டே ஆ எப்படி எப்படி
சர்க்கரை நல்லா தண்ணியில கொட்டி அப்படியே கரைச்சி அப்படியே தெளிச்சு விட்டு விடுவான்.
கொட்டி ஆ ஆ ஆ
முதல்ல ஊறிங்க கிடக்கும். இவன் முது அவன் நக்கி கிடப்பான், அவன் முது இவன் நக்கி கிடப்பான்.
என்ன
போடா நக்கிலே போடா.
ஏங்க கிடைக்காது குழந்தை கிடைச்சிட்டு சீக்கிரம் போங்க, போய் கூட்டு ஓட்டு போயிட்டு ஒரு அஞ்சு கேஷ் பிராந்தி வாங்க சொல்லுங்க.
கூட்டுறோம். பிராந்தியா?
ஆமா ஆளுக்கு ஒன்று கொடுத்தா குடிச்சு கிடப்பாங்க.
ஏய் அட குடிக்காத நாயே.
என்னங்க குழந்தை பிறந்தா டின்னர் வைக்க மாட்டாங்க. சரி அதெல்லாம் போட்டா ஐயா இந்த குழந்தை போய் சந்தோஷமா நடத்துற ஒரு நாட்டு நிகழ்ச்சி நடக்கக்கூடாதாங்க.
அப்படியா?
ஆமா
கலை நிகழ்ச்சி.
வந்துக்குது யாரு?
யாரு?
இந்நாட்டு மன்னர், இந்நாட்டு மகாராணி.
இந்நாட்டு மன்னரா?
குழந்தையே இல்லாத ஆண்டவன் கிடைச்சத்திற்கு இரண்டு பெண் குழந்தை கிடைச்சு போச்சு. அந்த சந்தோஷத்துல ஐயா இருக்கிறாரு. ஐயாவை நல்லா குஷிப்படுத்தணும். சும்மா நீங்க ஆடத்து ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கணும். நீங்க ஆடும் போது ஜனங்க அசந்து போகணும்.
அப்படியாடா?
அந்த அளவுக்கு நல்லா
டேய் என்னடா பண்ணணும்?
என்ன பண்ணுமா? ஒருத்த ஏடா கூட என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ஏண்டா என்னடா சொல்ற?
ஏடா கூட வச்சு ஒருத்தா பாம்பு விட்டுருவேன்,
ஏய் பாம்பு போட்டுருவியா?
ஏய்
பாம்பு பாம்பு போட்டுருவேன்.
பாம் போட்டுருவியடா?
பாம் பாம் போட்டுரும். ம்
எல்லாம் எல்லாம் சௌகரியம் தானே வீட்டில்?
ம்
சௌகரியம் தான்டா, எல்லாருமே சௌகரியம்டா,
அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும். நம்ம என்ன வாரியமா போறோம்?
ஒன்றும் இல்லடா.
ஒரு கரமும் கிடையாது. மனிதன் வாழ்க்கையே ஒன்னாத்தான் வண்டி, உக்காந்துட்டா மொண்டி.
அப்படியா?
எந்த ஊர்ல எவன் நினைக்கிறான் பாவிங்கோ, இவனை அவனுக்கு எடுக்கலாமா, அவனை இவனுக்கு எடுக்கலாமா, ஊரக்கடுத்து குட்டு செவராக்குறானுங்க. போறாம பொச்சிரிப்பு அங்கலாப்பு, இவனை ஒழிக்கலாமா அவனை ஒழிக்கலாமான்னு. என்னை பொறுத்தவரை இருக்கிற வாழ்க்கையில ஜாலியாக அனுபவிச்சுட்டு போய் சேருங்கயா. என்ன வாரமா போறோம்? மாமா மச்சான் அண்ணன் தம்பி சித்தி பெரியமான்னு வாழ்க்கை ஜாலியாக அனுபவிச்சுட்டுங்க. மனசை வாழ்க்கை சும்மா மூச்சு தான். இந்த மூச்சு போட்டா ஒரு கரமும் கிடையாது. நம்ம என்ன வாரியமா போறோம்?
அப்படியா?
என்னை பொறுத்த இருக்கிற வாழ்க்கை ஜாலியாக அனுபவிச்சு போய் சேருங்க. நம்ம என்ன வாரியமா ஒரு கரமும் கிடையாது. இனிமே நம்மளாம் வந்து பிறக்கத்தான் போறோம், சாவ போறது ஒண்ணு இல்லை.
ஹேய் பிறகு போற சாக போறது இல்லையா?
டேய்
சரி,
சாவத்தான் போற, பிறகு போறதில்ல.
ஆ இனிமே நம்மளாம் சாவ தான் போறோம், பிறகு போறது ஒன்றும் இல்லை.
இல்ல
எல்லா வீட்டில் சாவு தானே?
நல்லா இருக்காங்கடா, எல்லாரும் நல்லா இருக்காங்கடா.
அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும். அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி யார் அவன்?
டேய் என்னடா?
அவங்க அம்மாவுக்கு கல்யாணம் அவன் எப்படி பொறுப்பான்?
அத்தானி
ஆ அத்தான் இல்லை மாமன் தானே.
டேய்
அதானி சமா ஜில்லு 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 இருக்கணும்.
அதான் நீ.
விட்டு அவுத்து விட்டு ஆ
அப்படியா? ஆகட்டும்டா. நாளான தாமரே ரொம்ப நாளாக தூங்கலே.
ஆகட்டும்டா.
பொறுமை பொறுமை பொறுமை, மேடை அதிர்கிறது. பொறுமை பொறுமை.
மேடை அதிர்கிறது.
நானான தாமரே ரொம்ப நாளாக தூங்கலே, அம்மை மிதிக்க நேக்கு நேரம் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தந்தா இல்ல சுட்டா விடும்பாங்கோ, அடக்கிட்டே வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ.
வாய் தோடுற டேய், வாய் தோடுற ஈ முடுக்குது பாருடா. பொம்னாட்டி முன்ன பண்ண பாக்குறியா? யாரு பாக்குறியாடா? பள்ளிக்கூடம் பண்ணாலே எழுந்து கத்துக்காத, பள்ளி சொல்லி ஆன்னு பாரு.
மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஈரும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ கேமரா எடுத்துப்பா, கேமரா எடுத்து நடு விட்டு வை. ஏய்
மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஈரும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எழுந்தல ஆய்
இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, வேலை தாயே நீ இந்த கண்ணு ரெண்டும் தூங்காது. உங்க மார்பில தாயினும் மடி மேலே ஆடனும் கொடுப்பேலோ, இடம் கொடுப்பேலோ, கொடுப்பேலா, இடம் கொடுப்பேலா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்லே சொல்லே சொல்லே.
பொறுமை பொறுமை, மேடை அதிர்கிறது.
நேத்திருதுவான சீதா இப்ப நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா.
பஸ்ஸில் போனா செட் ஆகுது, ஒரு ஆள் உக்காருவோம்.
நேத்திருதுவான சீதா இப்ப நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா.
நாலு மாசமா தூங்கலையா?
புள்ள வர இல்லை நான் எல்லாருமே பாவோனா,
ஏய்.
புள்ள வர இல்லை நான் எல்லாருமே பாவோனா. இந்த புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கோண்ணா, வீம்பான ரோசமும் வேண்டாத கோபமும் விடுங்கோண்ணா, கட்டி புடிங்கோண்ணா, விடுங்கோண்ணா, கட்டி புடிங்கோண்ணா.
லைட் வச்சு லைட் வச்ச லைட் வச்ச.
ஏமா ஏமா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, ஏமா ஏமா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல.
பொறுமை பொறுமை பொறுமை. அவருக்கு எப்படி ஆகலடா? மலையனூர் போயிருக்கிற கல்ல.
ஏண்டி?